திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று ஐம்பத்து ஐந்து கூடல் காண்டம் கால் மாறி ஆடின படலம் பகுதி ஏழு. பரதமுனிவர் நாட்டிய சாஸ்திரத்தில் ஒன்பது வகையான ரசங்கள், அபிநயங்கள், அவற்றை தோற்றுவிக்கும் பாவங்கள், தர்மங்கள், விருத்திகள், பிரவிருத்திகள், சித்திகள், ஸ்வரங்கள், ஆதோன்யங்கள், கானங்கள், ரங்கங்கள் என்று பலவற்றை விளக்குகின்றார் என்று பார்க்கின்றோம். இதில் முதலாவதாக மற்றும் முக்கியமான இடம் பெறுவது ரசங்கள் என்கின்ற சுவைகள். நாட்டிய சாஸ்திரத்தின் மிக முக்கிய நோக்கம் காண்பவர் மனத்தில் ரசானந்தத்தை தோற்றுவிப்பது என்று பார்த்தோம். ரசம் அல்லது சுவை என்று கூறப்படும். சுவைக்கப்படுவது சுவை, அதாவது அனுபவிக்கப்படுவது, எனவே அதற்கு ரசம் என்று பெயர். பல வகை பொருட்களின் சேர்க்கையால் உணவு சுவை தருவதாக இருப்பது போல பல வகை அபிநயங்களால் ஆங்கிக என்கின்ற உறுப்புகளின் அசைவு, வாச்சிகம் என்கின்ற உரையாடல், சாத்விகம் என்கின்ற மெய்ப்பாடுகள் இவற்றின் சேர்க்கையால் காண்பவர்களின் மனத்தில் சுவையின் அனுபவம் ஏற்படுகின்றது. பல வகை அபிநயங்களால் சுவையை தோற்றுவிப்பவை பாவங்கள். சுவையில்லாத பாவம் இல்லை, பாவம் இல்லை என்றால் சுவை தோன்றாது. இவ்வாறு ஒன்றுக்கொன்று காரணம் ஆகின்றன ரசமும் பாவங்களும். இவை இரண்டும் அபிநயத்தால் தோன்றுகின்றன. அந்த வகையில் ரசம் ஒன்பது என்றும் எட்டு என்றும் கூறப்படும். நாட்டிய சாஸ்திரம் எட்டு வகை ரசங்களை பற்றி பேசுகின்றது. சிலப்பதிகாரம் ஒன்பது சுவைகளை, ஒன்பது ரசங்களை பேசுகின்றது. நாட்டிய சாஸ்திரத்தில் கூறப்படும் ரசங்களில் ஸ்ருங்காரம், ஹாஸ்யம், கருணம், ரௌத்ரம், வீரம், பயானகம், பீபத்சம், அத்புதம் என்று எட்டு ரசங்கள். இவற்றோடு சாந்தம் என்பதைச் சேர்த்து ஒன்பது ரசங்கள் என்றும் கூறுவது மரபு. தொல்காப்பியமும் எட்டு வகை மெய்ப்பாட்டியல் என்று இதனை கூறுகின்றது. நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று மெய்ப்பாடுகள் எட்டு என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. இதில் முதலாவதாக வருவது ஸ்ருங்காரம் என்கின்ற ரசம். இதற்கு ரதி என்பது நிலையான ஸ்தாயி பாவம் ஆகும். ஒளிமிக்க வேடம் கொண்டதாகும். உலகில் தூய்மை புனிதம் மிக்க ஒளி கொண்டு கண்களுக்கு விருந்தளிப்பது எதுவோ அது ஸ்ருங்காரத்துடன் உவமையாக கூறப்படும். சிறந்த வேடம் கொண்டவன் ஸ்ருங்கார புருஷன் ஆகின்றான். குலம் கோத்திரத்திற்கு ஏற்ற பழக்க வழக்கங்கள் கொண்டு ஆன்றோர் சொல்படி நடப்பவனுக்கு உலகில் பெருமையும் பேரும் ஏற்படுவது போல சிறந்த வேடமும் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் தன்மையும் ஒளிவீசும் வேடமும் உள்ளதால் சிருங்கார ரசம் என்னும் புகழ் இதற்கு உண்டாயிற்று. இது நல்ல பருவத்தில் உள்ள அழகிய ஆடவருக்கும் பெண்ணுக்கும் சம்பந்தமாயிருப்பது இந்த சிருங்கார ரசம். இது சம்போகம் என்றும் விப்ரலம்பம் என்றும் இரண்டு வகைப்படும். எப்பொழுது சம்போக சிருங்காரம் தோன்றும் என்றால், இளவேனில் முதலான பருவங்கள், மலர் மாலைகள், காமத்தை தூண்டும் மிகவும் மணமிக்க பொருட்கள், ஆடை அணிகலன்கள், விதூஷகன் முதலான அன்பர்களின் சேர்க்கை, இசை, நடனம் முதலிய கலைகள், சிறந்த உப்பரிகைகளில் வாசம் செய்தல், பூங்காவில் உலாவுதல், மனத்தில் கிளர்ச்சியை தூண்டும் சித்திரங்கள், நீரில் மூழ்கி விளையாடுதல் போன்ற விபாவங்களால் சம்போக சிருங்காரம் தோன்றும். இந்த சம்போக சிருங்காரத்தை அபிநயம் செய்து காண்பிப்பது எப்படி என்றால், கண் பார்வை அழகுற செலுத்துதல், கவின்வுற புருவங்களை அசைத்தல், கடைக்கண் நோக்கை செலுத்துதல், மென்மையும் நளினமுமான அங்ககாரங்களை பிரயோகம் செய்தல், இனிய சொற்களுடன் கூடிய உரையாடல் முதலிய அனுபவங்களால் சிருங்காரத்தை அபிநயம் செய்ய வேண்டும். சஞ்சாரி பாவங்கள் என்பதை பொறுத்தவரை சோம்பல், கருமை, அருவெருப்பு இவற்றை தவிர மற்ற சஞ்சாரி பாவங்கள் அனைத்தும் சிருங்கார ரசத்திற்கு பொருந்தும். இனி சிருங்கார ரசத்தில் இரண்டாவது பிரிவு, இரண்டாவது வகை விப்ரலம்ப சிருங்காரம். இது பிரிவு, வெறுப்பு, சோர்வு, ஐயம், பொறாமை, சிரமம், கவலை, உற்சாகம், உறக்கம், கனவு, விழிப்பு, நோய், பைத்தியம், அபஸ்மாரம், உணர்ச்சியற்று இருத்தல், மோகம், மரணம் முதலான அனுபாவங்களால் அபிநயம் செய்யப்படுவது. விப்ரலம்ப சிருங்காரம் என்பது பிரிவு எனப்படும். சம்போகம் என்பது கலவி, சேர்ந்திருத்தல், விப்ரலம்பம் என்பது பிரிந்திருத்தல் என்று பொருள்படும். எனவே சிருங்காரத்தில் கலவி அல்லது சேருதல் அல்லது சம்போகம் மற்றும் பிரிவு என்று இரண்டு வகை. இந்த பிரிவு என்பதில் விருப்பம் முதலான பத்து நிலைகள் உண்டு என்று காமசாஸ்திரம் கூறுகின்றது. சாபத்தால் வருத்தம், விரும்பியவர்களின் அழிவு, வதம், கட்டுப்படுதல் என்பவற்றால் தோன்றி விருப்பமின்றி வெறுப்பு தோன்றியிருப்பது கருணம். இனி பிரிவில் உற்சாகம், கவலை என்பவற்றால் தோன்றி காதலனை அல்லது காதலியை என்றாவது ஒரு நாள் சேர்வோம் என்ற ஆசையோடு கூடியிருக்கும் காதலியை நிரந்தரமாக பிரிய நேர்ந்ததில் அந்த பிரிவில் விருப்பம் இல்லாமல் இருத்தல், காதலனை அல்லது காதலியை இனி அடைய அவகாசம் இல்லையே என்ற வெறுப்பு தோன்றுதல், கட்டுப்படுத்தப்படுதல், அப்படி கட்டுப்படுத்தப்படுவதினால் மீண்டும் மீண்டும் எப்போது கூடலாம் என்கின்ற உற்சாகம் தோன்றுதல் என்று இவ்வாறு கருணமும் விப்ரலம்பமும் வேறுபடுகின்றன. இனி இரண்டாவது ரசம் நகைச்சுவை என்கின்ற ஹாஸ்யம். ஹாஸ்யம் என்கின்ற நகைச்சுவை ரசம் உண்டாகும் முறைகள் ஒருவரால் தோற்றிய இகழ்ச்சியாலும் இழி சொல்லாலும் பேதையர்கள் பேச்சாலும் மடமையாலும் நகை உண்டாகும். வியப்பினால் உண்டாகும் ஹாஸ்யம், கூச்சம், அங்கஹீனம், விகற்ப ஞானம், சூழ்ச்சி, சுரம், போர், சினம், பிரம்மை இவற்றிலும் நகை ரசம் தோன்றும் என்பார்கள். எப்பொழுது நகைச்சுவை உணர்வு தோன்றும் என்றால் பொருத்தமற்ற வேடம், அணிகலன், வெட்கம் இன்மை, நிலையற்ற மனம், பொருத்தமற்ற உரையாடல், உறுப்புகளில் வேறுபாடு கொண்டவர்களை காண்பது, காரணமற்ற அச்சத்தையும் தகாத பொருந்தாத செயல்களையும் வர்ணனை செய்து கூறுவது போன்ற விபாவங்களால் நகைச்சுவை தோன்றும். உதடுகள், கன்னங்கள், மூக்கு என்னும் உறுப்புகளை அசைத்தல், கண்களை சிறிதளவு மூடிக்கொள்ளுதல் அல்லது விரித்தல், வியர்த்தல், முகம் சிவத்தல், இரு கைகளாலும் விலா பகுதிகளை பிடித்து கொள்ளுதல், இந்த பாவங்களால் நகைச்சுவையை அபிநயம் செய்ய வேண்டும். நகைச்சுவை என்பது தன்னிடம் தோன்றுதல், பிறரிடம் தோன்றுதல் என்று இருவகைப்படும். தானே சிரித்தல், பிறரை சிரிக்க வைத்தல் என்பது இந்த இரண்டு வகைக்கு எடுத்துக்காட்டுகள். தாறுமாறான அணிகலன்கள், பொருந்தாத சேஷ்டைகள், பொருத்தமற்ற வேடம், உறுப்புகளை கோணல் மாணலாக அசைத்தல் போன்றவற்றால் காண்பவர்கள் சிரிப்பார்கள். பெண்களிடமும் தாழ்ந்த வகை பாத்திரங்களிடமும் இச்சுவை மிகுதியாக காணப்படும். ஹாஸ்யம் நகைப்பு என்பது ஆறு வகைப்படும். முதலாவது ஸ்மிதம். இதை ஜென்டில் ஸ்மைல் என்று கூறலாம். கன்னங்கள் சிறிது விரியும், கடைக்கண் பார்வை செம்மையாகும், பல்வரிசை வெளிப்படாமல் பெருந்தன்மையுடன் நகைத்தல் ஸ்மிதம் எனப்படும். இரண்டாவதாக ஹசிதம். இதை ஸ்மைல் என்று கூறலாம். கன்னங்கள் நன்கு விரியும், கண்களும் வாயும் நன்றாக திறந்திருக்கும், பல்வரிசை சிறிது காணப்படும். இது ஹசிதம் என்ற இரண்டாவது வகை. இந்த இரண்டு சிரிப்புகளும் பெருந்தன்மை உள்ளவர்களது சிரிப்பு வகைகள் ஆகும். மூன்றாவதாக விகசிதம். இதனை லாஃப்டர் என்று கூறலாம். கண்களும் கன்னங்களும் சிறிது சுருங்கும், முகம் சிறிது சிவக்கும், இனிய குரலுடன் நகைப்பு வெளிப்பட வேண்டும். தோள்களும் தலையும் குறுகும் மடங்கும். இத்தகைய நகைப்பு விகசிதம் என்று கூறப்படும். நான்காவது உபஹசிதம். இதனை லாஃப்டர் வித் ரிடிக்குல் என்று கூறலாம். மூக்கு விரியும், கண் பார்வை கோணலாகும், தோள்களும் தலையும் குறுகும். இத்தகைய நகைப்பு உபஹசிதம் எனப்படும். விகசிதமும் உபஹசிதமும் நடுத்தர அந்தஸ்தில் உள்ளவர்கள் அவர்களினுடைய நகைப்புகள் ஆகும். ஐந்தாவதாக அபஹசிதம். இதனை அப்ராரியஸ் லாஃப்டர் என்று கூறலாம். தகாத நிலையில் வருந்த வேண்டிய சமயத்திலும் சிலருக்கு சிரிப்பு வரும், கண்ணீர் வெளிப்படும், தோள்களும் தலையும் குலுங்கும். இத்தகைய சிரிப்பு அபஹசிதம் ஆகும். ஆறாவது அதிஹசிதம், கன்வல்சிவ் லாஃப்டர் என்று கூறுவார்கள். கண்களின் பார்வை தடமாட்டத்துடன் கண்ணீர் ததும்பி காணப்படும்.
காதுகளுக்கு கடுமையாகி உரத்த குரலாக இருக்கும். சிரிப்பு தாங்காமல் இரு கைகளாலும் விலா பகுதிகளை பிடித்து கொள்ள வேண்டும். இத்தகைய நகைப்பு அதிகசிதமாகும். அபகசிதமும் அதிகசிதமும் தாழ்ந்த நிலையில் உள்ள மக்களிடையே தோன்றுவதாகும். இந்த நகைச்சுவை வகைகளை நாடகங்களில் நிகழ்ச்சி உயர்ந்த, நடுத்தர, தாழ்ந்த நிலை பாத்திரங்களில்தான் அதனை கண்டு கொண்டு அதற்கு ஏற்றபடி அபிநயம் செய்ய வேண்டும். இனி மூன்றாவது ரசம் என்பது கருண ரசம். சோகம் என்பதனை ஸ்தாயி பாவமாக கொண்டது. கருணரசம் என்பது அவலச்சுவை என்று பொருள்படும். அவலச்சுவை எப்படி தோன்றும் என்றால், இந்த கருண ரசமானது சாபத்தினால் வரும் துக்கம், துன்பம், தங்களுக்கு பிடித்தமானவர்களின் பிரிவு, செல்வம் அழிதல், வதை, கட்டுப்படுதல் அதாவது சிறைப்படுதல், நாடு கடத்தப்படுதல், நெருப்பு முதலியவற்றால் நேரும் விபத்து அல்லது தீமை முதலான விபாவங்களால் கருணரசம் என்கின்ற அவலச்சுவை தோன்றும். கண்ணீர் சுரத்தல், தன்னையோ தெய்வத்தையோ மற்றவரையோ குறை கூறி தூற்றுவது, வாய் உலர்ந்து போதல், உடல் நிறம் மாறுபடுதல், உறுப்புகள் தளர்ந்து போதல், பெருமூச்சு விடுதல், நினைவு தவறுதல் போன்ற அனுபாவங்களால் கருணரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். வெறுப்பு, சோர்வு, தீனத்தன்மை, நோய், செயலற்று போதல், பித்து பிடித்தல், அபஸ்மாரம், அச்சம், மரணம், ஸ்தம்பித்தல், உடல் நடுக்கம், நிற மாறுபாடு, கண்ணீர் பெருக்கம், குரல் மாறுபாடு போன்றவை இதற்குரிய சஞ்சாரி பாவங்கள் அதாவது மெய்ப்பாடுகள் ஆகும். தனக்கு விருப்பமானவர்கள் கொலை செய்யப்படுதல், விருப்பமற்ற உரையாடலை கேட்டல் இவற்றை போன்ற பாவங்களால் கருண ரசம் தோன்றும். உரக்க அழுதல், நினைவு இழத்தல், புலம்புதல், சோர்வு அடைதல், மார்பில் அடித்து கொள்ளுதல் போன்ற அனுபவங்களால் கருணரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். சிருங்காரம், ஹாஸ்யம், கருணம் என்ற ரசங்களைத் தொடர்ந்து நான்காவதாக வருவது ரௌத்ரம் என்ற ரசம். வஞ்சினத்தை பழிவாங்கும் வன்மத்தை நிலையான ஸ்தாயி பாவமாக கொண்டது இது. ரௌத்ர ரசம் என்பது அரக்கர்கள் செருக்குள்ளவர்களின் இயற்கையாகும். ரௌத்ர ரசம் தோன்றும் முறைமை என்பது சண்டையால் தோன்றும் வஞ்சினம், பிறன் மனைவியை கெடுத்தல், மாற்றானிடம் குற்றம் கூறி தூற்றுதல், அவமானம், பொய் பேசுதல், வேலைக்காரர்களை துன்புறுத்துதல், கடுஞ்சொல் கூறுதல், கொலைக்கு முற்படுதல், பொறாமை போன்ற பாவங்களால் ரௌத்ர ரசம் தோன்றும். அடித்தல், ஒடித்தல், உதைத்தல், வெட்டுதல், போர்க்கருவிகளை தாங்குதல், ஆயுதங்களை எய்தல், இரத்தம் பெருகச் செய்தல் முதலியன இதற்கு அனுபாவங்கள்.
மற்றும் சிவந்த கண்கள், முடிந்த புருவங்கள், பற்களை நரநர கடித்தல், உதடு கடித்தல், கன்னங்கள் துடித்தல், உள்ளங்கைகளை ஒன்றோடொன்று தேய்த்து கொள்ளுதல் போன்ற அனுபவங்களால் ரௌத்ர ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். மிக்க மயக்கம், உற்சாகம், வேகம், அடங்காச்சினம், நிலை கொள்ளா மனம், உக்ரம், செருக்கு, வியர்த்தல், நடுக்கம், மயிர்கூச்சம், குரல் மாறுபாடு முதலானவை ரௌத்ர ரசத்தின் சஞ்சாரி பாவங்கள் அல்லது மெய்ப்பாடுகள் ஆகும். அரக்கர் முதலானவர்கள் இயற்கையாகவே ரௌத்ர சொரூபம் கொண்டவர்கள். அரக்கர் முதலானோர் பல கைகள், முகங்கள், பரட்டை தலை, செம்பட்டை தலைமுடி, சிவந்து முன்னோக்கி நின்ற கண்கள், அச்சுறுத்தும் கருநிற உடல் கொண்டிருப்பார்கள். எனவே அவர்களது தோற்றம், உரையாடல், செயல் போன்றவை இயற்கையாகவே ரௌத்ரமாக இருக்கும். அவர்கள் சிருங்காரத்தில் கூட கொடுமையான தோற்றமும் செயலும் கொண்டிருப்பர். அரக்கர்களைப் போல வேடம் பூண்டு அந்த பாத்திரங்களை ஏறிட்டு கொண்டவர்களினால் ரௌத்ர ரசம் தோன்றும். பலவகை போர்க்கருவிகளை செய்தல், தலையையும் உடலையும் தூக்கி போடுதல், மாற்றான் புஜங்களை தலையை வெட்டுதல் முதலியவற்றை இதில் அபிநயம் செய்ய வேண்டி கடினமான உரையாடல், அச்சுறுத்தும் உறுப்புகளின் அசைப்பு, சேஷ்டைகளை கொண்டு போர்க்கருவிகளுடன் கூடி கொடுஞ்செயல்கள் நிறைந்தது ரௌத்ர ரசம் இத்தகையவற்றால் விளக்கப்படும். இனி அடுத்ததாக ஐந்தாவது வீர ரசம். வீரம் என்பது உற்சாகம், நிலையான பாவமாக கொண்டது. இது உயர்ந்தோர் தன்மையாகும். கலங்காமை, எடுத்ததை முடிக்கும் பிடிவாதம், சமயத்திற்கு ஏற்றபடி சந்தியை அல்லது பகையை பின்பற்றும் திறமை, புலனடக்கம், நால்வகை சேனைகளை கொண்டிருத்தல், பகைவரை சூழ்ந்து கொள்ளும் போர்த்திறமை, போரில் எதிரில்லா வலிமையை காட்டுதல், பகைவர்களை கலங்கச் செய்யும் திறமை, ஆன்றோர் நல்ல மந்திரிகள் போன்ற பெரியவர்களுக்கு சார்பாக இருத்தல் முதலான விபாவங்களால் வீர ரசம் தோன்றும். நிலையாக இருத்தல், தைரியம், சூரத்தன்மை, வள்ளல் தன்மை, சாம தான பேத தண்டங்கள் என்னும் நான்கு உபாயங்களை தக்க நேரத்தில் பயன்படுத்தும் திறமை முதலான அனுபவங்களால் வீரரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். நிலையாக நிற்கும் தைரியம், மதிநுட்பம், செருக்கு, உக்ரத்தன்மை, சினம், நினைவாற்றல், மயிர்கூச்சம், கடமையை உணர்த்துதல் போன்றவை வீரரசத்திற்குரிய சஞ்சாரி பாவங்கள் அல்லது மெய்ப்பாடுகள் ஆகும். உற்சாகம், எடுத்த செயலில் ஊக்கமுடன் நிற்றல், கலங்காமை, வியப்பின்மை, மயங்காண்மை போன்றவற்றாலும் இத்தகையவை ஆனவற்றாலும் வீர ரசம் தோன்றும். நிலையாக நிற்றல், அஞ்சாமை, வெற்றி பெறும் திறன், செருக்கு, உற்சாகம், பகைவனை கலக்கமுறச் செய்யும் வலிமை, பெருமை, பகைவனை ஆட்சேபம் செய்து உரையாடல் போன்ற அனுபவங்களால் வீரரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். இனி ஆறாவது ரசம் பயானகம் என்கின்ற அச்சம். மிக்க அச்சம் கொள்ளுதல் என்ற பாவத்தை நிலையாக கொண்டது இது.
விகாரச் சுவையை கேட்டல், பிசாசு முதலான கொடுமைத்தன்மை கொண்ட உருவங்களை பார்த்தல், நரி கோட்டான் போன்றவற்றின் கடுங்குரலை கேட்டல், பிறர் அஞ்சி நடுங்குவதை பார்த்தல், யாரும் வசிக்காத வீடு காடு போன்ற இடங்களில் இருத்தல், தன்னை சார்ந்தவர்கள் கட்டுப்பட்டிருத்தலை காணல், அவர்கள் சிறை புகுந்ததை கேட்டல், கொலையை பற்றிய கதைகளை கேட்டல் முதலிய விபாவங்களால் அச்சம் தோன்றும். கை கால்கள் நடுங்குதல், சஞ்சலமான கண்கள், மயிர்கூச்சம், முக நிறம் மாறுபடுதல், குரல் தழுதழுத்தல் போன்ற அனுபவங்களால் பயானக ரசம் என்கின்ற அச்சம் என்கின்ற ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். மரம் போல நிற்றல், உடல் வியர்த்தல், தொண்டை அடைத்தல், மயிர்கூச்சம், நடுக்கம், குரல் மாறுபாடு, நிறமாறுபாடு, ஐயம், மயக்கம், தைன்யம், மனச்சஞ்சலம், அஞ்சி நடுங்குதல், அபஸ்மாரம், மரணம் முதலியவை இந்த ரசத்திற்குரிய மெய்ப்பாடுகள் ஆகும். கொடிய ஒலி, போர், காடு, யாரும் வசிக்காத பாழடைந்த வீடு, பெரியவர்களிடமும் மன்னர் போன்ற உயர் அதிகாரிகளிடமும் செய்த குற்றம் இவற்றால் அச்சம் தோன்றும். அச்சம் என்பது இயற்கையாக தோன்றும் அச்சம், செயற்கையான அச்சம் என்று இரண்டு வகைப்படும். இயற்கையாக தோன்றும் அச்சம் என்பது உடல், முகம், பார்வைகளில் காணப்படும் மாறுபாடு, தொடைகள் அசைவற்று போதல், பார்வையில் வெற்றுத்தன்மை, உறுப்புகளில் தளர்ச்சி, வாய் உலர்ந்து போதல், இதயம் துடித்தல், மயிர்கூச்சம் போன்ற அனுபவங்களால் இயற்கையாக தோன்றும் அச்சத்தை அபிநயம் செய்ய வேண்டும். இனி செயற்கையான அச்சம் என்பதை கை கால்கள் நடுங்குதல், மரத்துப் போதல், உடல் நடுக்கம், இதயம் படபடத்தல், உதடு உலர்ந்து போதல், தொண்டை உலர்ந்து போதல் போன்றவற்றால் செயற்கையான அச்சத்தை அபிநயம் செய்ய வேண்டும். ரஜோகுணம் தமோ குணங்கள் கொண்டவர்களுக்கு தோன்றும் அச்சம் இயற்கையானது. சத்வகுணம் கொண்டவர்கள் இயற்கையில் தைரியம் உள்ளவர்கள். ஆனால் சத்வகுணம் கொண்டவர்கள் பெரியவர்கள், ஆன்றோர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களை கண்டபோது கொள்ளும் தயக்கம் என்பது செயற்கையான அச்சம் என்ற வகையைச் சேரும். ஏழாவதாக இருக்கின்ற ரசம் பீபத்ச ரசம். பீபத்சம் என்றால் அருவருப்பு என்று பொருள். மனதிற்கு பிடிக்காதது, சிறப்பற்றது, இயற்கையாக தூய்மையான பொருள் ஆனாலும் மலத்துடன் கூடியிருப்பது, விருப்பமற்ற பொருளை குறிப்பிடுதல், காண்பது போன்ற விபாவங்களினால் பீபத்சம் என்கின்ற ரசம் தோன்றும். உடல் சுருங்குதல், முகம் சுருங்குதல், குமட்டல், எச்சில் துப்புதல், உடலை தூக்கி போடுதல் முதலான அனுபவங்களால் பீபத்ச ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். இதில் அபஸ்மாரம், உத்வேகம், மயக்கம், நோய், மரணம் முதலிய சஞ்சாரி பாவங்கள் என்ற மெய்ப்பாடுகள் தோன்றும். விருப்பமற்றதை காண்பது, கெட்ட நாற்றம், அருவருக்கத்தக்க சுவை, தொடுகை, கடுஞ்சொல் போன்றவற்றால் பீபத்சம் தோன்றும். முகத்தையும் கண்களையும் சுருக்கிக் கொள்ளுதல், மூக்கை மூடிக்கொள்ளுதல், முகம் கவிழ்தல், காலை உயர்த்தி தரையை தொட்டும் தொடாமலும் வைத்தல் போன்ற அனுபவங்களால் பீபத்ச ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். இனி எட்டாவதாக இருக்கின்ற ரசம் அத்புத ரசம். அத்புதம் என்றால் வியப்பு. எனவே வியப்பு என்பதை நிலையான ஸ்தாயி பாவமாக கொண்டது அத்புத ரசம். ஸ்வர்கலோக வாசிகளை பார்த்தல், விரும்பியது கைகூடுதல், பூங்கா கோயில் போன்ற இடங்களில் இருத்தல், அவை விமானம், சால வித்தைகள் அதாவது கண்கட்டு வித்தைகள் முதலியவற்றை பார்த்தல் போன்றவற்றால் அத்புத ரசம் தோன்றும். மலர்ந்த கண்கள், இமைக்காத பார்வை, மயிர்கூச்சம், கண்ணீர் சுரத்தல், உடல் வியர்த்தல், விரல்களையும் மேலாடைகளையும் ஆட்டுதல், புஜங்களையும் முகத்தையும் சற்று உயர்த்தி அசைத்தல், ஆஹா என்று கூறுதல், அதிக அளவு தானம் செய்தல், வாரி கொடுத்தல் போன்ற அனுபவங்களால் அத்புத ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். மரத்துப் போதல், கண்ணீர் வியர்த்தல், தொண்டை அடைத்தல், தழுதழுத்தல், மயிர்கூச்சம், வேகம், தடுமாற்றம், மிக்க மகிழ்ச்சி, மனம் நிலையாக நிற்காமை, பித்து பிடித்தது போல ஆதல், தைரியம், அசைவற்றிருத்தல், பிரளயம் போன்றவை அத்புத ரசத்திற்குரிய சஞ்சாரி பாவங்கள் ஆகும். வியப்புக்குரிய உரையாடல், மிக உயர்ந்த சில்பம், சித்திரம் முதலியவற்றை பார்த்தல், மிகச்சிறந்த உருவங்கள் அற்புத ரசத்திற்கு பாவங்கள் ஆகும். தொடுகை, எதையேனும் பிடித்து கொள்ளுதல், மகிழ்ச்சியுடன் உடலை மேல் நோக்கி முறித்து அசைத்தல், ஆஹா என்று சொல்வது, உடல் நடுக்கம், குரல் தழுதழுத்தல், வியர்த்தல் போன்றவற்றால் அத்புத ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். இவ்வாறு எட்டு ரசங்கள் கூறப்படுகின்றன. இதோடு சேர்த்து ஒன்பதாவது ரசமாக சாந்தம் என்கின்ற ரசம் விளக்கப்படுகின்றது. சாந்தி என்றால் சமநிலை, சாந்தி என்றால் சாத்விகம், சாத்திரங்களில் ஞானம், அருமை உணர்ச்சி, இவையெல்லாம் சாந்தி என்கின்ற நிலைக்கு களன்களாக இருக்கும். மற்ற இவ்வெட்டினோடு சமநிலை கூட்டி ஒன்பது என்று கூறுகின்ற தொல்காப்பியம் இதற்கு ஒரு விகாரம் என்பது இல்லை. இதற்கு விகாரம் உண்டு என்றால் முன்பு கூறப்பட்ட எட்டினோடும் சாந்தி சேர்த்து கொள்ளப்படும் என்று கூறுகின்றது. சாந்தம் என்பதற்கு சமம், அமைதி என்பதனை நிலையான பாவமாக கொண்டது சாந்த ரசம். மோக்ஷம் என்கின்ற வீடு பெறுவதில் விருப்பத்தை தோற்றுவிக்கும் ஞானம், உலக சுகங்களில் பற்று இல்லாமல் இருத்தல், தூய எண்ணம் முதலான விபாவங்களினால் சாந்தரசம் தோன்றும். புலன் அடக்கம், நெறிமுறைகளை சீராக பின்பற்றுதல், ஆத்ம ஞானம், தியானம், உறுதியான கொள்கை, உபாசனா, எல்லா உயிரினங்களிடமும் அன்பு பாவித்தல், பற்றின்மையை குறிப்பிடும் வேடம் அதாவது காவி முதலானவற்றை அணிதல் போன்ற அனுபாவங்களால் சாந்த ரசத்தை அபிநயம் செய்ய வேண்டும். இதில் பற்றின்மை, நினைவாற்றல், திடமான மனநிலை, தூய்மை, மரத்துப் போதல் அதாவது அசைவற்றிருத்தல், மயிர்கூச்சம் போன்றவை இதற்குரிய மெய்ப்பாடுகள் ஆகும். சுகதுக்கங்கள் அற்றது, விருப்பு வெறுப்புகள் இல்லாதது, எல்லா உயிரினங்களும் சமம் என்னும் கொள்கை என்பவற்றை கொண்டது சாந்த ரசம். ரதி முதலான பாவங்கள் தோன்றும் இடம் சாந்தம். இந்த சாந்தத்திலிருந்து தோன்றிய விகாரங்கள் அனைத்தும் ஏதேனும் காரணத்தால் தோன்றி அந்த காரணம் மறைந்ததும் அந்தந்த விசாரங்களும் தாம் தோன்றிய இடத்திலேயே அதாவது சாந்தத்திலேயே மறைந்துவிடும், அடங்கிவிடும் என்று இவ்வாறு ஒன்பது சுவைகள், ஒன்பது ரசங்கள் இவ்வாறு கூறப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.